வாங்க வெட்டிவேர் மாலையை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னங்க, பிளான்ட் வந்து வளர்க்கணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடித்தமான விஷயம். அது இன்டோர் பிளான்ட் வந்து மெயின்டைன் பண்றது எல்லாருக்குமே ரொம்பவே ஈஸி இல்லைங்களா? அதே மாதிரி தான் இன்டோர் பிளான்ட்டுக்கு எப்படி weekly once or weekly twice வந்து தண்ணி ஸ்ப்ரே பண்ணுவோம், அப்படி இல்லைன்னா தண்ணி சேஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் வெட்டிவேர் மாலை வந்து நீங்க மெயின்டைன் பண்றது வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் வந்து நீங்க தண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். தண்ணி ஸ்ப்ரே பண்ண பண்ண வெட்டிவேரோட ஸ்மெல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கோங்க. வெட்டிவேருங்கிறது ஒரு மிக சிறந்த அதிசய வேர் அப்படின்னே சொல்லலாங்க. தன்னைத்தானே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலும் சரி, ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வேர் எது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது நம்மளோட வெட்டி வேர் மட்டும் தாங்க. நம்மள நாம வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறது எப்படி, நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம், அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறமா டீ காஃபி எல்லாம் குடிக்கும் போது நமக்குள்ள ஒரு ரெஃப்ரெஷ் கிடைக்குது இல்லைங்களா? அதே மாதிரிதான் வெட்டி வேர் வந்துட்டு நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ண பண்ண அந்த வெட்டி வேரோடைய ஸ்மெல் வந்து வந்துகிட்டே இருக்குங்க. தன்னைத்தானே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வேர் எது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது நம்ம வெட்டி வேர் மட்டும் தாங்க. வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் மட்டும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க. இதுதான் வெட்டி வேர் மாலையை மெயின்டைன் பண்றதுக்கான சீக்ரெட்.